குரு வாழ்க சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நாம் இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையான சொல்ல போனா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி என்னைக்கு தொடங்குனதோ அந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் வரல மாற்றங்கள் இல்லாத ஒரு நவ தான் இருந்துட்டு இருக்காங்க சார் எல்லா நபர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க அஷ்டம சனி தான் பாதிப்பு தருது அஷ்டம தான் பாதிப்பு தருதுன்னு சொன்னாங்க ஆனா அஷ்டம சனி முடிஞ்சே இன்னைக்கு மூன்று வருடம் காலத்துக்கு மேல ஆக போகுது ஆனால் எந்த விதத்திலையும் எங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழலையே என்னோட வாழ்க்கையில் அப்படியே அதே அமைப்பில் தான் போயிட்டு இருக்கு கடன் பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கு நோய் தொந்தரவுகள் அப்படியே தான் இருக்கு சொந்த பந்தத்தினால பிரச்சனைகளும் இன்னமும் அளவுக்கு தீராத ஒரு அமைப்புல தான் இருந்துட்டு இருக்குது எங்களோட வாழ்க்கையில் வளம் பெறுவோமா என்னென்ற ஒரு எண்ணத்தை எண்ணத்தை ஒரு கேள்விக்குறியாக உருவாக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கு எங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு எதிர்பார்த்துருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தெளிவாக சொல்ல வரங்க இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டானது நீங்கள் நினைத்த மாதிரி மாதிரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்கள் வீட்டின் வாயில் கதையை தட்டக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருந்துட்டு இருக்கு காரணம் என்னன்னு சொல்லட்டுங்களா கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்தே சொல்லணும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்தே கோச்சார கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கறதுக்கான அமைப்புகள் இல்லை குரு பகவானும் அந்த அளவுக்கு வலுவாக இல்லை சனி பகவானும் வலுவாக இல்லை ராகு கேது கிரகங்களும் வலுவாக இல்லை ஏன்னா இந்த மூன்று கிரகங்கள் தான் ஒரு ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கக்கூடிய அமைப்புங்க அஷ்டமச்சனி காலகட்டத்தில் நட்டம் அவமானம் விரயத்தை சந்திக்கிறது வண்டி வாகன தடைகள் ஏற்படுறது வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கின்ற மாதிரி இருந்தது மட்டும் இல்லாமல் மன உளைச்சல்கள் கூட அதிகமாக இருந்திருக்கும் விதிங்க ஆனால் அதுலேருந்து இன்னும் மீள முடியாமலே இருக்க சார் என்ன காரணம்னாக்கா அவருங்க கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜென்மத்தில் சனி வந்து உட்கா குரு பகவான் உட்கார்ந்துருக்கார் ஜென்ம குரு வந்து உடலை படுத்தக்கூடிய அமைப்புகள் மனதை பாதிக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரும் அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது கொஞ்சம் பண வருவாகிகள் இருந்துட்டாலும் கூட மன நிம்மதி இல்லாத இருக்கேன் என்ன அடுத்த நேரத்துல என்ன நிகழ்வுகள் நடக்க போதோ அடுத்தது என்ன நடக்க போதோன்ற ஒரு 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 பயத்தோடைய வாழ்க்கையை ஓட்டக்கூடிய அமைப்புகளில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் வந்துட்டு எப்பொழுதுமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தனி பறவையா சுத்தி திரியணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களா இருந்துட்டு இருப்பீங்க ஆனா வாழ்க்கை அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளார நீங்க வந்துருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அழுத்தங்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு விஷயங்களை பெரியதான்னு நினச்சிருப்பீங்க ஆனால் செய்து முடிக்கிறதுக்குள்ளார ஒரு சில ஏதோ தடைகள் வந்து அதை தடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உருவெடுத்துருக்கோம் ஆனால் நீங்கள் அந்த ஃப்ரீ பேடாக சுற்றணும்னு ஆசைப்பட்றீங்க இல்லைங்களா அந்த விதிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் உங்களோட வாழ்க்கையில் தொடப்போகுது அப்படின்ற மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க ஏன்னா இந்த வருடத்தில் நான்கு பயிற்சிகளானது நடக்க இருக்குது ஆனால் ராகு பகவான் ராகு ராகு கேது பயிற்சி ஒன்று நடக்க இருக்குது குரு பயிற்சி ஒன்று நடக்க இருக்குது சனி பயிற்சி நடக்க இருக்குங்க இந்த மூன்று பயிற்சியுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வளர்ச்சி நிறைந்த பயிற்சியாக இருக்குது எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கு அப்படின்ற சொல்லலாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா முக்கியமாக இந்த குரு பயிற்சி ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஃபஸ்ட்டு விலகுனார்னாவே பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் மன நிம்மதி உருவாகிடும் குடும்பத்தில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது மே மாதம் பதினான்காம் தேதி அன்று குரு பயிற்சி நடக்க இருக்கு அப்போ ஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய இந்த குரு பகவான் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளையும் சுபகாரியும் காரியங்களையும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடுமனை வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்யக்கூடிய அமைப்புகளில் இந்த வருடத்தில் இருக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் அப்போ குடும்ப அபிவிருத்தி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் வெகு நாட்கள் குல திருமணம் ஆயிடுச்சு சார் குழந்தை பாக்கியமே அமையல அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதத்துக்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளார கன்ஃபார்மாக உங்களுக்கு குழந்தை தெரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குடும்பத்தில் ஒற்றுமையே இல்லாமல் இருந்துட்டு இருக்கும் சார் கணவன் மனை உறவுகளும் அந்தளவுக்கு ஒரு அந்யுன்ய உறவுகளே இல்லை ஏதோ நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கின்ற மாதிரி இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா இந்த வருட காலகட்டத்தில் அன்னிய உறவுகள் பலப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமா வந்துட்டு இருக்கு அடுத்து இந்த குருபகானின் பகவானின் பார்வைக்கு பலன் ஒன்று விதிங்க அப்ப இந்த பார்வையானது இந்த ஆண்டின் தொடக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா மே ரிஷப வீட்டில இருந்து அவங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுக்கா ஐந்தாம் இடமானது ஆனது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்ப பூர்வ புண்ணியத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் எதுவா இருந்தாலும் இந்த நேர காலங்களில் நிவர்த்தி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்துட்டு இருக்கு ஆண்டின் தொடக்கத்திலேயே தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் உங்க குலதெய்வத்தின் குலதெய்வத்தின் பரிபூர்ணா அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு எப்போதுமே நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க தெய்வம் தெய்வம் ஓடிட்டு இருக்குமே ஆனா தெய்வம் எது எதுவுமே அந்த என்னை காப்பாற்றுற மாதிரி தெரியலையே எல்லாமே நடந்து முடிஞ்சது பிறகு தான் நம்மளே எழுந்திருக்கிற மாதிரி தெரியுது தூக்கி விடுறதுக்கான வாய்ப்பு இல்லையுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரங்க இந்த ஆண்டின் தொடக்கமே இந்த குருவின் அந்த உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு குடும்பத்து கிடைக்கிறனால வாய்ப்பு கிடைச்சால் உங்கள் குலதெய்வ கோயில்களுக்கு ஒரு முறை போயிட்டு வந்துருது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அடுத்ததான் இந்த குருபகவான் பார்வையானது ஆண்டின் தொடக்கத்தில் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பார்க்க இருக்க ஏழாம் இடமானது கலசரஸ்தானம் கணவன் மணி உறவுகளை குறிக்கக்கூடிய இடம் அப்போ இந்த நேரத்தில் திரும்ப

இந்த தொடக்கத்திலேயே குரு பகவானோட பார்வையும் உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க வெகு நடைபெறாத ஒரு சில காரியங்கள் அதாவது வீடு மனை வாசல் வாங்குவது கட்டுவதுன்ற விஷயங்கள் செய்துட்ருங்கனாக்கா நடைபெறாமல் இருந்தால் திடீர்னு அது நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த இந்த வருடத்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் இந்த ரிஷபராசி என்பர்கள் தான் ஒரு முத்திரை பலிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்கன்னு தெரிவிதிங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு பணமானது பல வழியிலிருந்து வரக்கூடிய காலகட்டம் உருவாகும் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாக போகுது அப்படின்ட்டு சொல்லலாம் அடுத்து இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியானது நடக்க இருக்கு உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியானது பேச்சியாக போறார் அப்ப லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி உண்மையாலுமே சொல்ல வரங்க ஒரு ஜாதகத்தில் இடங்கள்ல அசுபகிரங்கள் வீட்டில் இருந்து அவரோட தசாபத்தி நடந்தால் கண்டிப்பா யோகம் அப்படின்னு அப்ப இந்த நேர காலகட்டத்தில் ரிஷபராசி என்பர்களுக்கு எல்லாமே சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு வர இருக்கிறது லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய உருவாகும் ஆனா நீங்க உழைக்கிறதுக்கு மட்டும் ரெடியாக காத்து பெற்றுக்கொண்டு விதிங்க எந்த அளவுக்கு உழைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் கடன் எத்தனை கோடி ரூபாய் இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுகளாக உங்களுக்கு கடன்களானது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்புகளும் உருவாக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் நீர் ராசியில இந்த சனி பகவான் செல்றதுக்குனால கடல் கடந்து பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் அயல்நாட்டு உத்தியோகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவெடுக்கின்ற விதிங்க வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும் அதுவும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கிறீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டங்களானது படிப்பின் மூலியமாக ஆதாயத்தை பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு ஓந்த காலகட்டமாகவும் இருந்துட்டு இருக்கு அப்போ இந்த குரு பயிற்சியை காட்டிலுமே சனி பகவான் உங்களுக்கு யோகாதிபதியை அல்லவா அந்த யோகாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கனால தெளிவாக சொல்ல வர இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டும் எடுத்துக்கொண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்திலேருந்து இருபத்தைந்தாம் ஆண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறாங்க கேது பயிற்சியும் நடக்க இருக்கு இந்த ராகு பகவான் பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கார் ஆண்டின் தொடக்கத்தில் அதுக்கு பிறகு பத பத்தாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார் இந்த கேது பயிற்சி எங்க பதினோராம் இடத்துல இருந்தாலும் சரி பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு வளர்ச்சிக்கான பயிற்சிகள்னு தான் சொல்லணும் ஏன் என்ன காரணம்னாக்கா ஆமையிடம் இடம் இறுதுகணி நண்டுசுறா ஐந்து இடத்தில் கருணாகும் ஜாதகர் பொன்மைத்தில் தொழில்வார அப்படின்ட்டு விதிங்க அப்போ பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்தாலும் இந்த ராகு கேது கிரகங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி கொடுத்துட்டு விதிங்க எது நடந்தாலும் நடக்கட்டும் பார்த்துக்கலான்ற மாதிரி ஏன்னா ராகுக்கு தைரியம் அதிகம் அல்லவா அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் இருந்துட்டு இருக்கு அதனால எந்த விதத்துலயும் உங்களுக்கு இந்த வருட காலகட்டத்தில் குறைகள் ஏதும் இல்லை மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இந்த வருடத்தில் உங்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு வழிபாடு செய்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக எதிர்பார்த்த காரியங்கள் உங்கள் கண்மணியை நடக்கிறத பார்க்க முடியும் காரணம் என்னன்னாக்கா இந்த வருடம் சனி பகவான் நீர் ராசிக்கு செல்ல இருக்க அப்போ நீர் ராசின்றது முக்கடலும் கூடக்கூடிய இனம் திருச்செந்தூர் முருக கோயிலுங்க அப்போ அவரோட அமைப்பில் அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு இருந்தாவே இந்த வருட காலகட்டம் உங்களுக்கு சா சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி தரும் குடும்ப உறவுகளும் மன நிம்மதி மன சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களும் நல்ல படிப்பு மேல ஒரு உத்தியோகத்தை பெறக்கூடிய காலகட்ட உருவாகும் முக்கியமாக ஒரே நாலு வாரத்தில் நறுக்குன்னு சொல்லணும்னாக்கா இந்த வருடம் கடன் நீங்கி சுபச்சித்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டா இருந்துட்டு இருக்கு குடும்பத்தில் நடக்காத ஒரு சுப நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க சொந்த பந்தத்தினால் ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் பிரச்சனைக்குரிய நபர்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும் முக்கியமா உடல்ல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் மன நிம்மதியே கிடையாது சார் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் மன நிம்மதி இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டானது இருந்துகிட்ருக்கு இருக்கு எந்த அளவுக்கு இந்த நேர காலங்களில் உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வருடத்தை மாற்றிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மன நிம்மதி மன சந்தோஷம் ஏற்படுத்த கூடிய காலகட்ட முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்